தலைப்பு செய்திகள்.
யாழ் மாவட்டத்தில் காணிகள் இல்லாத குடும்பங்கள். தேசபந்து தென்னக்கோனின் வீட்டிலிருந்து மதுபான போத்தல்கள் மீட்பு. மனம்பேரி இசைப்பிரியா படுகொலைகள் தொடர்பில் சபையில் கொந்தளித்த சிறீதரன் எம்பி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பெண். ஏறாவூரில் ஆலயம் உடைக்கப்பட்டு திருட்டு. இனி விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் 11,081 குடும்பங்கள் தமக்கு காணிகள் இல்லை என்றும் காணிகளை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளன என்று யாழ் மாவட்ட செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 15 செயலக பிரிவுகளில் காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் 27 குடும்பங்களும், கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 823 குடும்பங்களும், கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவில் 796 குடும்பங்களும், யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவில் 2828 குடும்பங்களும், மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் 342 குடும்பங்களும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 568 குடும்பங்களும், பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் 730 குடும்பங்களும், வேலணை பிரதேச செயலக பிரிவில் 456 குடும்பங்களும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 1855 குடும்பங்களும், உடுவில் பிரதேச செயலக பிரிவில் 1176 குடும்பங்களும், தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் 526 குடும்பங்களும், ஊர்காவற்துறை பிரதேச செயலக பிரிவில் 256 குடும்பங்களும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 589 குடும்பங்களும், சங்கானை பிரதேச செயலக பிரிவில் இருந்து 109 குடும்பங்களும் என யாழ் மாவட்டத்தில் 11,081 குடும்பங்கள் தமக்கு காணிகளை வழங்குமாறு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. நீதிமன்றில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோனின் வீட்டிலிருந்து 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால கூறியுள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால நேற்று நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இதன்போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பல நாட்களாக நாட்டில் தலைமறைவாக இருந்து பாதுகாப்பு துறையின் சிறப்பு கவனத்தை ஈர்த்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு துறையை சேர்ந்த ஒரு குழு ஹோகந்தர பகுதியில் உள்ள தேசபந்து தென்னகோனின் வீட்டை ஆய்வு செய்வதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அங்கு 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 214 மது போத்தல்கள் உள்ளடங்குவதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவரது துப்பாக்கி என்று சந்தேகிக்கப்படும் ஒரு பிஸ்டலையும் வீட்டிலிருந்த 2 நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்ததாக விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிக அளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்றும் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் விளக்கியுள்ளார். எதிர்காலத்தில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கை அளிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்தினரினால் பாலியல் கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே மேற்கண்ட விடயம் தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டலந்த என்பது 1988 முதல் 1989 காலப்பகுதியில் நாட்டிலிருந்த JVP போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம். அது தொடர்பிலான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பிலிருந்து தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச நேர்காணலினால் பேசு பொருளாகியுள்ளது. இந்த படுகொலைகள் தொடர்பாக அக்கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கையொன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அப்போதும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டு கொள்ளப்படாத இவ்விடயம் தற்போது கவனத்தில் கொண்டு வரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. அந்த வகையில் கதிர்காமத்து அழகி மனம்பேரி சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரால் ஆடைகள் களையப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான நிலையில் அதற்கு நீதி பல காலமாக கோரப்பட்டு வருகின்றது. அதேபோல் தமிழ் தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா மற்றும் கிருஷாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்பால் இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள். அவர்களுக்கான நீதி விசாரணைகளை நாங்கள் பல இடங்களில் கோருகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிக பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களின் எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என அவர் தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். குறித்த பெண் இலங்கை குடியுரிமையை பெற்றுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கலைவெல பிரதேச சபை வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டுப்பணம் செலுத்தியதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட குறித்த பெண் இலங்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும் நோக்குடன் தான் போட்டியிடுவதாக தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 4ஆம் குறிச்சி எல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக பணிகளுக்காக ஆலய எழுந்தருளி விக்கிரகம், தொன்மை வாய்ந்த விக்கிரகங்கள், பூஜை பொருட்கள் போன்றன தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் ஆலயத்தின் மூலஸ்தானம் உடைக்கப்பட்டு சிலைகள் களவாடப்பட்டுள்ளதுடன் உண்டியலும் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பில் ஆலய பரிபாலன சபையினரால் ஏறாவூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ஆலய பரிபாலன சபையினர் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் கடந்த மார்ச் 1ஆம் திகதி முடிவடைந்த நிலையில் நேற்று முன்தினம் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். 413 பேரின் உடல்கள் கிடைத்துள்ளதாகவும் பல உடல்கள் இன்னும் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளது என்றும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் ஹமாஸ் எங்கள் கையின் வலிமையை ஏற்கனவே உணர்ந்துள்ளது. இது வெறும் ஆரம்பம் மட்டுமே என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகின்றேன். இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக அதிக பலத்துடன் செயற்படும். இனிமேல் பேச்சுவார்த்தைகள் துப்பாக்கிச் சூட்டின் கீழ் மட்டுமே நடைபெறும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹோண்டுராஸ் கடற்கரையில் ஒரு சிறிய வணிக விமானம் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் பிரபல கரிஃபுனா இசைக்கலைஞர் உட்பட 12 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை இரவு ரோட்டன் தீவிலிருந்து லா சீபாவின் பிரதான நிலப்பகுதிக்கு செல்லும் வழியில் லான்சா ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலே கடலில் விழுந்தது. அதில் 17 பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்துள்ளனர். அவர்களில் 5 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விமானம் முழு உயரத்தை அடைய தவறிவிட்டதாகவும் கடலில் விழுந்ததும் விரைவாக மூழ்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒருவர் பயன்படுத்தும் வங்கிக் கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கும் கையடக்க தொலைபேசி எண் ஏதேனும் ஒரு காரணத்தால் செயல்படாமல் போயிருந்தால் அந்த வங்கிக் கணக்கோ அல்லது அதனுடன் இணைக்கப்பட்டிருக்கும் கூகுள் பே, போன்பேயின் UPI ஐடிகளோ முடக்கப்படலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பணப்பரிமாற்ற கார்ப்பரேஷன் இந்தியா எனப்படும் NPCI வெளியிட்டிருக்கும் புதிய விதிமுறை எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த விதிமுறையால் ஒருவர் வங்கிக் கணக்கு தொடங்கும் போது கொடுத்த கையடக்க தொலைபேசி எண்ணை தற்போது அவர் பயன்படுத்தாமல் இருந்தால் அந்த வங்கிக் கணக்கே முடக்கப்படும் அபாயத்தில் இருக்கின்றது. இதை தவிர்க்க ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அனைவரும் தங்களது வங்கிக் கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கும் கையடக்க தொலைபேசி எண்ணை என்ன என்பதை உறுதி செய்து கொண்டு அது பழைய எண்ணாக இருந்தால் உடனடியாக வங்கிக்கு சென்று பழைய எண்ணை மாற்றிவிட்டு தற்போது பயன்படுத்தும் புதிய எண்ணை கொடுத்துவிட்டால் போதும், உங்கள் வங்கிக் கணக்கு பாதுகாப்பாக செயல்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1864 இலங்கையின் பிரபலமான கொள்ளைக்காரன் உத்துவான் கந்தை சூர சால்டீல் என்பவன் கேகாலை மாவனெல்லையில் கைது செய்யப்பட்டான். 1995 டோக்கியோவில் சுரங்கப்பாதை ஒன்றில் ஓம் சின்ரிக்கியோ என்ற மதக் கும்பல் நடத்திய நச்சுவாயு தாக்குதல் ஒன்றில் 13 பேர் கொல்லப்பட்டும் 1300 பேர் காயம் அடைந்தனர். 2012 ஈராக்கின் 10 நகரங்களில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் 52 பேர் கொல்லப்பட்டனர், 250 பேர் காயமடைந்தனர். 2015 வலய மறைப்பு, சம இரவு நாள், பெரு முழு நிலவு அனைத்தும் ஒரே நாளில் நிகழ்ந்தன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.